மேகதாது விவகாரத்தில் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க கர்நாடகம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு சார்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், கர்நாடக அரசு சார்பாக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனுவில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
அதாவது மேகதாதுவில் அணை கட்டுவது தொடர்பாக ஏற்கனவே மத்திய அரசானது கர்நாடகா மாநிலத்திற்கு ஒரு ஆய்வறிக்கையை, அதாவது முழுமையான ஆய்வறிக்கையை தயார் செய்வதற்கான ஒரு அனுமதியை வழங்கியிருந்தது. ஏற்கனவே முதற்கட்ட ஆய்வறிக்கைக்கு ஒப்புதல் அளித்திருந்தது. இதனையடுத்து இது பல்வேறு ஒரு தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தமிழகம் தரப்பில் வந்துட்டு தமிழகத்துடைய அதிமுக எம்பிக்கள் மற்றும் திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தை நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பி அவர்களுக்கு அவர்களை சஸ்பெண்ட் கூட செய்திருந்திருந்தார்கள். இந்நிலையில் மேலும் தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் தமிழ உச்சநீதிமன்றத்தில் இரண்டு மனு ஒரு மனுக்களை ஒரு மனு தாக்கல் செய்திருந்தது. அதில் கர்நாடகா அரசு மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது, அதற்கு கொடுக்கப்பட்ட மத்திய அரசு கொடுத்த அந்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும், அந்த டிபிஆர் என்று சொல்லக்கூடிய முழுமையான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கான அந்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என அவர்கள் கோரியிருந்தார்கள். அதே போல் அதே போல தமிழக அரசு கர்நாடக அரசானது காவிரி இந்த அணையை கட்டுவது என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக மேகதாதுவில் அணை கட்டினால் அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை முது முழுமையாக பாதிக்கும். தமிழகத்தினுடைய இந்த டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காவிரியை நம்பி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் மிக மிகுந்த அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அதில் அணை கட்டுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்று அவர்கள் வலி வலியுறுத்தி ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். அதே போல கர்நாடகம் தரப்பில் ஏற்கனவே இந்த இந்த மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக தொடர்பாகவும் மேலும் மத்திய அரசு அனுமதி மத்திய நீர்வளத்துறையானது அனுமதி அளித்தது தொடர்பாகவும் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தாக்கல் செய்திருந்தார்கள். மசூத் ஹுசைன் உள்ளிட்டோருக்கு உள்ளிட்டோர் மீதும், அதே போல டி கே சிவகுமார், அதாவது கர்நாடகத்துடைய அமைச்சர் டி கே சிவகுமார் மீதும் இந்த ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்நிலையில் இந்த வழக்கை வழக்கு விசாரணைக்கு பட்டியலிட பட்டியலிடப்படாத நிலையில் தற்போது கர்நாடக அரசு தமிழகம் தாக்கல் செய்த மனுவுக்கு எதிராக ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. அதில் கர்நாடகத்தினுடைய தேவை, அதாவது அதிக அளவிலான நீர் நீரானது காவிரியில் இருந்துட்டு வெளியேற்றப்பட்டு அது கடலில் வீணாக கலக்கிறது. என அதை தடுக்கிறதற்காகத்தான் தற்போது மேகதாதுவில் அணை கட்டுகிறோம். இது இரு மாநில விவசாயிகளுடைய நலன் சார்ந்த விஷயம்தான். இரு மாநில விவசாயிகளுக்கும் இது பயன்பட பயன்படும். எனவே இதில் அணை கட்டுவதற்கான அந்த முடிவை, அணை கட்டுவதற்கு தடை கோரிய மனுவை தள்ளு நிராகரிக்க வேண்டும் என அவர்கள் கோரியிருக்கிறார்கள். குறிப்பாக இது தொடர்பாக பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று ஏற்கனவே வலியுறுத்தப்பட்டுள்ளதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மேலும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய முழுமையான ஆய்வு திட்டத்தை தயாரிக்கக்கூடிய அந்த அனுமதியை ரத்து செய்யக்கூடாது என்றும் அவர்கள் வந்துட்டு கோரியிருக்கிறார்கள். சுமார் இருபது பக்கம் அளவிலான இந்த மனுவானது தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் தெரிய தெரிகிறது. ரீகன்.